இந்த உலகத்துல உள்ள முக்கியமா இந்தியாவில உள்ள ஆண்கள் ஃபுல்லா பாவம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ரீசெண்டா ஒரு தனியார் கம்பெனி வந்து ஒரு ஆய்வு வந்து நடத்தியிருக்காங்க guys. இதுல ஆண்கள் வந்து அதிகமான நேரம் வந்து பாத்ரூம்குள்ள தான் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிசர்ச்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மணி நேரத்துல இருந்து இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது ஒரு மாசத்துல ஒரு நாள் ஃபுல்லாவே அவங்க வந்து பாத்ரூம்லயே டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. எதுக்காக அவங்க பாத்ரூமை தேடி ஓடுறாங்க அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்க வந்த ஆண் நண்பர்கள், என்னோட அப்பா வயசுல இருக்கலாம், என்னோட தம்பி வயசுல இருக்கலாம், என்னோட அண்ணன் வயசுல இருக்கலாம், எல்லா வயசுலயுமே இருக்கலாம். ஆனா நம்மளோட வழி ஃபுல்லா ஒண்ணுதான், அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். எதுக்காக பாத்ரூம் நோக்கி ஓடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரே இடம் எந்த இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பாத்ரூம் தானே. அதான் இந்த பாத்ரூம்ல போய் நம்ம உட்கார்றோம், அந்த நேரத்துல நம்மள கொஞ்ச நேரம் இருக்க விடுறாங்களா இந்த பெண்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையவே கிடையாது. நம்ம அம்மாவோ, டேய் இவ்வளவு நேரம் போனை வந்து நோண்டிக்கிட்டு பாத்ரூம்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் வரும். நம்ம ஒய்ஃபா, இவ்வளவு நேரம் நீ பாத்ரூம்குள்ள தனியா உட்காந்து யார் கூட பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு ஒரு ஒரு வாய்ஸ் வரும். இந்த மாதிரி பாத்ரூம்குள்ள போய் நிம்மதியா நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா கூட அதுக்குள்ளேயே நம்மளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்து கிடையாது. சரி, ஓகே, எதுக்காக பாத்ரூம் நோக்கி ஓடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப உள்ள முக்காவாசி ஆண்கள் கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் ஆண்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஸ்ட்ரெஸ்லயும் ப்ரெஷர்லயுமே இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்குள்ள கமிட்மெண்ட்ஸ். என்ன கமிட்மெண்ட்ஸ்? நீ இந்த வயசுல பன்ன-, பத்தாவது படிக்கிறியா, நல்ல மார்க் எடுக்கணும், பத்தாவது முடிச்சுட்டு பன்னெண்டா போயிட்டேன்னா ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டாவதுல நீ நிறைய மார்க் எடுத்தாதான் நல்ல காலேஜ் போக முடியும், நிறைய காலேஜ் நல்ல காலேஜ் போயிட்டு அங்கேயே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதான் உனக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கும் இப்படின்ற மாதிரி ஒரு நாள் ஒரு வருஷம் கூட நம்மளை வந்து ஃப்ரீயாவே இருக்க விடாம அடுத்து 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 அடுத்த கமிட்மெண்ட்ஸ் முடிச்சு நம்ம காலேஜை முடிச்சுட்டு ஓகே நிம்மதியா ஒரு வேலைக்கு போய் செட்டில் ஆவோம் அப்படின்னு போய் செட்டில் ஆவோம். அங்க வந்து இந்தா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை வந்து நம்ம கூட கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. சரி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாம் அப்படின்னு உடனே குழந்தை பெத்துக்கோ, குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் நல்லா சம்பாதிக்கிறல வீடு வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லோன் அமௌண்ட் தூக்கி நம்ம மண்டையில போட்டு வருஷம் ஃபுல்லா நம்மள லோன் லோன் கேட்டா லோன் லோன் அலைவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷர் அண்ட் கமிட்மெண்ட்ஸ் வந்து நம்ம மண்டைக்குள்ள பசங்க மண்டைக்குள்ள ஏறிடும். சோ அப்படி ஏறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓகே நம்ம இப்படி ப்ரெஷர் ஆயிட்டோம், ஸ்ட்ரெஸ் ஆயிட்டோம், வேற வழியே இல்ல, நம்மள நம்ம தான் காப்பாத்திக்கணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வேலைக்கு போயிருவானா, வேலைக்கு போன இடத்துல அவன் வந்து அந்த ஒர்க் ப்ரெஷரை சமாளிக்கணும். சோ ஒர்க் ப்ரெஷரை சமாளிக்கணும் அப்படின்னு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, பிரேக் டைம்ல வெளியே வருவான். அப்போ ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்லுவான் அப்படின்னா, இந்தா மச்சான் இந்த புகையை போடு, உனக்கு வந்து மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கையில வந்து ஒரு தம்மா கொடுப்பான். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ரொம்ப ப்ரெஷர் ஆனதுனால அந்த தம் அடிப்போம், கொஞ்ச நேரம் நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நான் அடிச்சது கிடையாது, இது வந்து நிதர்சனமான உண்மை, இதுதான் நடக்குது, அதனால உங்களுக்கு சொல்றேன். சார் தம் அடிப்போம். அடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தம்மு நாளுக்கு நாள் அடிக்க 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 அது வந்து மரத்து போயிடும். அதுக்கப்புறம் சரி சின்னதா ஒரு கட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிங் போட்டு நம்மளோட மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பியர் அடிக்கலாம், அதுக்கப்புறம் ஹார்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி மொத்தமாவே அந்த குடிப்பழக்கத்தை அடிமையாகி அது மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் ஆயிடும். சோ இவன் எதுக்காக ஃபர்ஸ்ட் போனா ஃபர்ஸ்ட் மன உளைச்சல் ஆகுது. சோ இதை வந்து நம்ம உடம்புக்குள்ள கொஞ்சம் உள்ள இறக்குனா மைண்ட் ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறங்கலாம். இப்ப மன உளைச்சலும் வந்து அதுக்கப்புறம் வந்து உடம்பும் போயிடும். சோ இந்த மாதிரி ரெண்டு விஷயத்திலுமே இவங்க வந்து ஆண்கள் வந்து பாதிக்கப்பட வைக்கிறாங்க. எந்த வயசுல அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது வயசுல. சோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய ப்ரெஷர், கமிட்மெண்ட்ஸ் மண்டைக்குள்ள ஏறுறதுனால சின்ன வயசுலயே ஹார்ட் அட்டாக். ஒரு முப்பத்தஞ்சு வயசுல நெஞ்ச பிடிச்சிட்டு ஓரமா உட்காந்து படுத்துறான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ரெஷர். இதுக்கு போய் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுடா அப்படின்னு கேட்டா ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ண மாட்டான். ஆஹ் நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரி அவனை அவனே வந்து என்ன சொல்லுவான்னா தேத்திக்கணும். அதாவது என்ன சொல்றது, ஆம்பளை மாமா நான் வந்து ஆண், எனக்கு எதுக்குமே ஆகாது அப்படின்ற மாதிரி அவனை அவனே வந்து பில்டப் கொடுத்து மைன மனதளவுலையும் அடி வாங்கி அதுக்கப்புறம் உடல் அளவுலையும் அடி வாங்கி அப்புறம் ஒண்ணுமே செய்ய முடியாம போய் படுப்பான் பாருங்க. அப்பதான் ஃபீல் ஆகும், நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது போல, ட்ரீட்மெண்ட் எடுத்தாதான் சரியாகும்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுப்பான். ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள பாதி வயசு போற அவனோட லைஃபே முடிஞ்சிடும். சரி, இது மட்டும் தான் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த ஃபேமிலி ப்ரெஷர் அப்படின்றது ஒண்ணு இருக்கட்டும். முக்கியமான வயசு வந்தோம்னா அவனுக்கு வந்து நிறைய கடமைகள் இருக்கும். அதை வந்து அவனோட ஃபேமிலி அவன் தான் பார்க்கணும், அவங்க அம்மா அப்பா வயசாயிரும், அவன் சம்பாரிச்சுக்கணும், தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கடமைகள் இருந்தாலும் அவனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரியே யாரு தெரியுமா? அவன் தான். நம்ம தான். நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரியே நம்ம தான். ஏன் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ உள்ள நிறைய ஆண்கள் வந்து என்ன மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல தர்றாங்க அப்படின்னா, நான் தான் பெரிய இவன். அதாவது அந்த இதுல அது நல்ல ஒரு படம், இறைவி படத்துல வந்து அந்த எஸ் ஜே சூர்யா சொல்லுவார் பாருங்க, ஆண் மாமா ஆண் நெடில் பெண் குரில் அப்படின்ற மாதிரி நம்மள வந்து நம்மளே பெருசா வந்து பில்டப் பண்ணிக்கிட்டு நம்மளாலதான் எல்லாமே முடியும், நம்ம எது வந்தாலும் சமாளிச்சிடலாம்டா பாத்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரி தேவையே இல்லாம ஏகப்பட்ட லோன்களை இஎம்ஐ வாங்கி அடிபட்டு சாவான். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது வீட்டுல வந்து இப்ப ஒய்ஃப் வந்து சம்பாரிச்சு கொடுப்பாங்க அப்படின்னா அவங்களும் ஒரு சைடு இந்த காலத்துல எல்லாம் நிறைய சம்பாரிச்சு கொடுக்குறாங்க, அதுக்கும் ஒரு சைடு வந்து இருக்கு. சம்பாரிச்சு கொடுத்தாலும் அதை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா பெருசா கன்சிடர் பண்றதுல பொண்டாட்டி சம்பாதிக்கலாம் நம்ம மதிக்கலாமா, நம்ம நம்மளே சம்பாரிச்சு நம்ம வந்து இருக்கிற எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணணும். இஎம்ஐ கட்டணும், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணும், குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், கார் இஎம்ஐ கட்டணும், இது வீடு இஎம்ஐ கட்டணும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட ப்ரெஷரை வந்து இவனுக்கு இவனே வந்து ப்ரெஷரை வந்து பில்ட் பண்ணிக்கிறான். அதாவது அடுத்தவங்களோட உதவியை நாடாம நம்ம தான் பெரிய புடுங்கி அப்படின்ற மாதிரி நம்மளே பெருசா பில்டப் பண்ணிட்டு தேவையில்லாத ப்ரெஷரை வந்து மண்டையில ஏத்திக்கிட்டு அடி வாங்கி சாகுறோம். ஒரு மிடில் கிளாஸ் பையனோட லைஃப்ல வந்து இப்ப என்ன நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது ஒரு மிடில் கிளாஸ் பையன் என்ன பண்ணுவான், ஸ்கூல் படிப்பான். படிச்சு முடிச்சோன்னா ஏதோ அவனால ஃபீஸ் கட்ட முடிஞ்ச அளவுக்கு அவங்க வீட்டுல வந்து ஒரு சின்னதா ஒரு காலேஜ்ல சேர்த்து விடுவாங்க. படிச்சு முடிப்பான். அதுல ரெண்டு அரியர் வைப்பான். அந்த அரியரை ஒரு ரெண்டு வருஷம் போயிட்டு அதை கிளியர் பண்ணுவான். கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு கம்பெனிக்காரன் இறக்கப்பட்டு பாவப்பட்டு ஒரு வேலை கொடுப்பான். அந்த வேலையும் அவனுக்கு பிடிக்காது. ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு வேலை கொடுப்பான். அந்த பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு நம்ம ஒரு பத்து வருஷம் அவன் ஓட்டினோம்னா இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பான். அந்த இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எரும மாடு மாதிரி ஆயிட்டான், முப்பது வயசு ஆயிடுச்சு, சரி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம பேரண்ட்ஸுக்கு வயசாயிடும், அதாவது ரொம்ப வயசாயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பொண்ணை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் பண்ண உடனே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சுத்தி உள்ள ரிலேட்டிவ்ஸ் தான், இன்னும் குழந்தை பெத்துக்கலையா, இவ்வளவு நாளா, இதெல்லாம் தள்ளி போடக்கூடாதுப்பா, இதெல்லாம் சீக்கிரமே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ப்ரெஷரை வந்து மண்டையில இவங்க ஏத்தி குழந்தை பெத்துக்கோ குழந்தை பெத்துக்கோ குழந்தை பெத்துக்கோன்னு சொல்லி குழந்தைய பெக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பெத்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும். ஃபீஸ் கட்டினதுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு மெடிக்கல் செலவு பார்க்கணும். மெடிக்கல் செலவு பார்த்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை வந்து அடுத்து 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 வந்துகிட்டே இருக்கும். அந்த குழந்தை மூலியமா சொல்லல, ஏகப்பட்ட பிரச்சனை. அதாவது என்ன சொல்லுவோம், இப்ப நார்மலா மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறோம்னு வச்சுக்க, அந்த இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்தோம்னா ஏங்க நம்ம ஒய்ஃப் சொல்லுவா, இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லுவா. ஹாஸ்பிட்டல் போவோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் காலி பண்ணிட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் அப்பா ஃபோன் பண்ணுவாரு, அப்பா அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைப்பா, மெடிக்கல் போகணும் இல்ல ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அதுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் போயிடும். சோ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எந்த ரூட்லடா இவனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பணம் வந்து நம்மளுக்கு வந்து ஆட் ஆகும், அதாவது என்ன சொல்றது, வேற ஒரு வழியில ஈஸியா நம்ம சம்பாதிச்சிட முடியுமா முடியுமா முடியுமான்னு சொல்லிட்டு அதுவே அவனுக்கு மிகப்பெரிய ப்ரெஷரா இருக்கும். இதுல மிகப்பெரிய ப்ரெஷர் என்ன தெரியுமா, அந்த இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறான் பாருங்க, அதுல குடுக்குற அந்த கம்பெனியில குடுக்குற ப்ரெஷரையும் தாங்கிக்கிட்டு வீட்டுல குடுக்குற ப்ரெஷரையும் தாங்கிக்கிட்டு ஏகப்பட்ட ப்ரெஷரை தாங்கிட்டு எந்த வழியிலடா வேற பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் யோசிக்க ஆரம்பிப்பான். சோ இப்படி இருபத்தி நாலு மணி நேரமே ப்ரெஷர்லயே இருந்து இருந்து அவ ஒரு நாள் என்ன பண்ணுவான் அப்படின்னா, பாத்ரூம் போவான். பாத்ரூம் போயிட்டு போனை எடுப்பான். இங்கதான் நம்மளுக்கு நிம்மதி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாத்ரூம்ல போய் உட்காந்து நிம்மதியை தேடின ஆண்கள் தான் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த வீடியோ கூட நிறைய பேர் நீங்க பாத்ரூம்ல உட்காந்து கூட பார்க்கலாம். அதை நான் அடிச்சு சொல்லுவேன். இந்த வீடியோ கீழே நீங்க கமெண்ட் கூட பண்ணிட்டு போலாம். நான் கூட இந்த வீடியோ கீழே போக்கான உட்காந்து பாத்ரூம் கீழே தான் பாத்ரூம்குள்ள தானே உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு ஒரு லைக் போடுறேன் அப்படின்னு சொல்லி லைக் போட்டு போலாம். இந்த அளவுக்கு இப்போ உள்ள ஆண்களோட நிலைமை இருக்கு. சரி, அதாவது ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த நான் எங்க பார்த்தேன் அப்படின்றத உங்ககிட்ட சொல்றேன். அதாவது சோசியல் மீடியா நார்மலா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வந்துச்சு, அதிகமாக ஆண்கள் வந்து மொபைலை எடுத்துக்கிட்டு பாத்ரூம் நோக்கி வர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஷாக்கா இருந்துச்சு. என்னடா நம்ம மட்டும் தான் அப்படி இருக்கமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லா பேரும் அப்படிதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சுச்சு, நம்ம மட்டும் அப்படி இல்லை, இந்த உலகத்துல எல்லா ஆண்கள், முக்கியமா இந்தியாவில் உள்ள முக்கியமான ஆண்கள் ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல தான் சுத்திட்டு தர்றாங்க. பாவம் இவங்களை எல்லாம் எப்ப காப்பாத்துறது, எப்படி காப்பாத்துற அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள அவங்களே காப்பாத்திக்கிட்டாதான் உண்டு. அதாவது நம்மள நம்மளே காப்பாத்திக்கிட்டாதான் கைஸ் உண்டு, நம்மள வேற யாருமே காப்பாத்த வரமாட்டாங்க. என்ன பண்ணாலும் அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கலாம், லோன் இருக்கலாம், இஎம்ஐ இருக்கலாம், அது இதுன்னு எவ்வளவு இருந்தாலும் அதை பத்தி ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா அதை பத்தி ஒரி பண்ணி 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 நீங்க கூட கொஞ்சம் ப்ரெஷர் ஆகி உங்களுக்கு நெஞ்சு வலி வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வீட்டுல போய் படுக்கிறதா மிச்சம். அது மட்டும் இல்லாம நார்மலா அந்த மெடிக்கல் செலவு இப்போ ஒண்ணும் இல்ல, ஓவரா ப்ரெஷர் ஆயிட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது டக்குன்னு அப்படி ஹார்ட்டை பிடிச்சிட்டு ஓரமா உட்காந்துருவீங்க, அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவாகும், அதையும் நீங்க தான் ஃபேஸ் பண்ணி சரி பண்ணணும். சோ எதை பத்தியும் ரிலாக்ஸ் பண்ண, அதாவது ஒரி பண்ணாம ரிலாக்ஸா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ரன்னிங் போங்க, ஜாக்கிங் போங்க. எப்பவுமே உங்களோட மைண்ட நீ வந்து ப்ரெஷர்ல இருக்கடா தீரா அப்படின்ற மாதிரியே நீங்க திங்க் பண்ணாம நம்ம நார்மலா தான் இருக்கோம், நம்ம நார்மலா தான் இருக்கோம், நம்ம ஹாப்பியா தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். வேணும்னா நீங்க அதை போய் ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில ஈடுபட்டீங்கன்னா கூட உங்களோட மைண்ட் வந்து கொஞ்சம் காமா இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணிட்டு உங்களோட லைஃபை, இருக்கிற ஒரே ஒரு லைஃபை கொஞ்சம் ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணிட்டு ஹாப்பியா இருங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். முக்கியமா இந்த, அதாவது என்ன சொல்றது, இந்த பாத்ரூம்ல உட்காந்து மொபைல் யூஸ் பண்றாங்க பாருங்க, இந்த கண்டென்ட் எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளா இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்காவது இது ரொம்ப ரிலேட்டபிளா இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.